வெகு நாட்கள் புத்திர பாக்கியமின்றி கவலையோடு இருந்த அயோத்தி மன்னன் தசரதர் புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தினார். யாகத்தின் முடிவில் படைப்பின் தெய்வமான பிரம்மர் தோன்றி பாயாசம் நிறைந்த பாத்திரத்தை மன்னன் தசரதனிடம் கொடுத்து, இப்பாயாசத்தை உன் மூன்று மனைவிகளுக்கும் பங்கிட்டு கொடு என்று கூறி மறைந்து விட்டார். தசரதர் பிரம்மதேவர் கூறியது போல தன் மூன்று மனைவிகளுக்கும் பாயாசத்தை உண்ண கொடுத்தார். பிறகு தசரதனின் முதல் மனைவியான கௌசல்யா பன்னிரண்டு மாதம் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு ராமர் என்று பெயர் சூட்டினர். ராமர் திருமாலின் முழு அவதாரமாக இருந்தார். அதன்பின் தசரதனின் இரண்டாவது மனைவியான கைகேயி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு பரதன் என்று பெயர் சூட்டினர். பரதன் திருமாலின் சங்காக அவதரித்தார். பிறகு தசரதனின் மூன்றாவது மனைவியான சுமித்ரா இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைகளுக்கு லட்சுமணன் மற்றும் சத்ருகனன் என்று பெயர் சூட்டினார். இதில் லட்சுமணன் திருமாலின் சேஷநாகமாகவும் சத்ருக்கனன் திருமாலின் சுதர்சன சக்கரமாகவும்.